நாகரிகத்திலும் நவீனத்துவத்திலும் உச்சம் தொட்டுவிட்டதாக கூறிக்கொண்டிருக்கும் இந்த காலத்தில்தான் இயற்கையை கொலை செய்வதிலும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்றது மனித இனம். இடி விழுந்ததால் எரிகின்றனவா அல்லது மின்னல் தாக்கியதால் எரிகின்றனவா என்ற எண்ணம் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் இந்த பனைமரங்களை பார்ப்போரின் சிந்தையில் எழலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. இந்த பனைமரங்களின் காவோலை சில்லாட்டைகளை அறுத்தெடுப்பதற்கு ஆட்கள் வருவதில்லையாம். அவை விவசாய நிலத்தில் விழுந்து இடையூறு ஏற்படுத்தி விடுகின்றனவாம். விளைவு, 100 ஆண்டு வாழ்ந்து பலனளிக்க வேண்டியவை அற்ப மனத்தவர்களால் நெருப்பு வைத்து அழிக்கப்படுகின்றன. இறை உருவாய், இறையாலய தலமரமாய், சேரனின் மாலைகளுக்கு பூமரமாய், பெருமை மிக்க காவல் மரமாய், பண்டை தமிழர் மணம் புரிய தாலி வழங்கிய தாலிப்பனையாய், பெருந்தமிழ் இலக்கியங்களை காலங்கள் தோறும் கருவென சுமந்து வந்த தாயாயிருந்த மரங்களின் வாரிசுகள் எரிக்கப்படுகின்றன. தொட்டிலும் கட்டிலும் பெட்டியும் பாயும் பதநீரும் பனம்பழமும் கருப்பட்டி கற்கண்டும் கிழங்கும் நுங்கும் தவணும் தரும் கற்பகத்தருக்கள் துடிதுடிக்க கொலை செய்யப்படுகின்றன. ஆண்பனை பெண்பனை என்று உறவு பெயர் கொடுத்து போற்றப்பட்ட தம்பதி மரங்கள் தலையில் கொளுத்தப்பட்டு கொடூரமாய் கொல்லப்படுகின்றன. அதோ அம்மரத்தின் கொண்டையில் கூடுகட்டி குட்டி போட்டு வாழ்ந்த அணிலின் துடிதுடித்த ஓட்டம். ஐயோ, என் பிள்ளைகள் அலறுகின்றனவே என்று எரியும் கூடு நோக்கி ஓடி எரிந்த குட்டிகளோடு தன்னையும் எரித்து கொண்டிருக்குமாகத்தானே இருக்கும் அந்த தாயணில். இயற்கைக்கு மாறான நச்சு உரங்களை தூவி வயல்வெளிகளில் நகர்ந்து கொண்டிருந்த நத்தைகளையும் வரப்பின் வளைகளில் வாழ்ந்து கொண்டிருந்த நண்டுகளையும் தற்பொழுது அழிவுப்பாதைக்கு அனுப்பி கொண்டிருப்பதைப் போல பல்லாயிரம் உயிரின வகைகளை ஏற்கனவே முற்றிலும் அழித்துவிட்ட மனித இனம் தன் அழிவிற்கும் தடம் அமைத்துக் கொண்டிருக்கிறது என்ற ஆய்வாளர்களின் கருத்து வேதனையான உண்மையென்றே தோன்றுகின்றது.